السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قد خلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا mawlana محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற இந்த ஜும்ஆவை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளனின் பெரும் கிருபை நாம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அருள் மழையை பொழிகின்ற ரப்புல் ஆலமீன் அதை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. காசா பலஸ்தீன் மக்களுக்கு அவனுடைய அருள் மழையை சிறப்பாக பொழிந்தருள்வானாக. ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் சுபிட்சமான வாழ்வையும் அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் பரிசளிப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இந்த உலகத்தினுடைய சுழற்சியில அல்லது ஷரீஅத்தினுடைய வட்டத்திற்குள்ள வரலாறு என்பது ரொம்ப முக்கியமானது. ஷரியத்தாக இருந்தாலும் சரி, உலகமாக இருந்தாலும் சரி, இரண்டிற்குமே வரலாறு ரொம்ப முக்கியம். வரலாற்றினுடைய அந்த தடங்களும் தடயங்களும் தான் ஒரு அழகான வாழ்க்கையின் பக்கம் நம்மை அழைத்து செல்லும். கலாச்சாரம் இது போன்ற சூழ்நிலைகளை நமக்கு அழகாக படம் பிடித்து காண்பிப்பதுதான் வரலாறுகள். அன்பிற்குரியவர்களே, வரலாறு இருக்கிறது முந்தைய காலத்தினுடைய அந்த நிகழ்வுகள், சம்பவங்கள், அதே போல அதன் மூலமாக அதை ஒப்பு நோக்கி நாம் நிகழ்காலத்தை சரி செய்வதற்கும் அற்புதமாக கட்டமைப்பதற்கும் அது காரணமாக இருக்கிறது. அதே போல வருங்காலத்தை எப்படி நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புத முன் உதாரணம் தான் இந்த வரலாறுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. வரலாறு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மூணு விஷயம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. வரலாற்றை கட்டமைப்பதில, வரலாற்றை பாதுகாப்பதில, வரலாற்றை படம் பிடிப்பதில மூன்று விஷயங்களை நாம் மிகவும் பேண வேண்டும். வரலாற்று திரிப்பு ஏற்படுகின்ற இந்த சூழ்நிலையிலே, வரலாறுகள் மாற்றி அமைக்கப்படுகின்ற இந்த காலகட்டத்திலே, பழைய அந்த உன்னதமானவர்களினுடைய அந்த தியாகங்கள் எல்லாம் காணாமல் ஆக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நாம் மூன்று விஷயங்களை கவனிக்க வேண்டும். முதலாவதாக வரலாறு படிக்க வேண்டும். வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். கேட்பதன் மூலமாகவோ புத்தகங்களின் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில வரலாற்றினுடைய தகவல்களை நாம் விரைவில் மொழியிலாக்கிக் கொள்ள வேண்டும். யார் எங்க அழிச்சாலும் நம்ம உள்ளத்திலிருந்து அழிக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், கத் ஹலத் மின் கப்லிக்கும் சுனன், உங்களுக்கு முன்னாடியும் சில நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. ஃபஸீரு ஃபில் அர்து, நீங்கள் அதை போய் பாருங்க. உலகத்துல பல விஷயங்கள் நடந்திருக்கு. சுனாமி ஏற்பட்டது, ஒரு பகுதி அழிக்கப்பட்டது, ஒரு பகுதி உருவானது, தனுஷ்கோடி இருக்கிறது, முன்னால் வாழ்ந்த மக்களினுடைய அந்த தடங்கள் எல்லாம் அங்கு இருக்கிறது. இப்படித்தான் நாம் பல சமூகத்தை அழித்திருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்வதற்காக. ஏன் தனுஷ்கோடி போகணும், எல்லாரும் போறாங்கண்டா? அப்படி அல்ல. ஒரு முஸ்லிம் அப்படி போக மாட்டான். வரலாற்றில பல அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. வாழ்ந்த மனிதர்களினுடைய இல்லங்கள் எல்லாம் சுவடுகளாக அங்கு காட்சியளிக்கிறது. அதை பார்ப்பதன் மூலமாக அல்லாஹ் வரலாற்றிலே இப்படி பலரை அழைத்திருக்கிறார், நான் அல்லாஹ்விற்கு உண்மையான அடியானாக வாழ வேண்டும் என்ற சிந்தனை ஏற்படுவதற்கு. அன்பிற்குரியவர்களே, எனவே ஃபஸீரு ஃபில் அர்து, பொய்யர்களினுடைய அந்த நிலை என்ன ஆனது என்று படிப்பினை பெறுவதற்கு, படிப்பினை பெறுங்கள் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அது ஹலத்து மின் கப்லிக்கும் சுனனும் ஃபஸீரு ஃபில் அர்து, நீங்க பூமியை போய் சுத்தி பாருங்க, பூமி இருக்கிற இயற்கைகளை நீங்கள் ரசித்து பாருங்கள். ஆஹ் எவ்வளவு பசுமையாக இருக்கிறது, கண்ணுக்கு இதமாக இருக்கிறது. சுவனம் இதையும் விட பன்மடங்கு நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு யோசிங்க. எவ்வளவு கொடூரமாக இந்த நெருப்பு எரிந்து அழிந்து விட்டது என்று நாம் யோசிக்கின்ற நேரத்தில ஆஹ் நரகத்தினுடைய நெருப்பு இதை விட கடுமையானது அப்படின்னு யோசிக்கணும். அன்பிற்குரியவர்களே, எனவே வரலாறு இருக்கிறது நம்மை பக்குவப்படுத்துகிறது, நம்மை பயன் பண்படுத்துகிறது, நாம் சுபிட்சமாக நல்லவர்களாக வாழ்வதற்கான ஒரு அடித்தளம் தான் வரலாறு.
ராபியத்துல் அதவிய்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கடைவீதி பக்கம் போய்கிட்டு இருப்பாங்க. போய்கிட்டு இருக்கையில அங்கு ஒரு இறைச்சி கடை, அங்கு கோழியை பொரித்து விற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு மனுஷன் அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ராபியத்துல் அதவிய்யா அம்மா அதை அப்படியே பார்ப்பாங்க. ராபியத்துல் அதவிய்யா அம்மா அதை அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆச்சரியமாக மெய் மறந்து அப்படியே நின்றுப்பாங்க அந்த பொரித்த கோழியை சாப்பிடுவதை. இன்னைக்கு நாம கிரில் சிக்கன் சாப்பிடுறோமா இல்லையா? முழு கோழியை வாங்கி அப்படியே ஒருத்தர் காணாமாக்கிறார். என்னைக்காவது ஒரு நாள் ராபியத்துல் அதவிய்யா அம்மாவை போன்று யோசித்திருக்கிறோமா? வரலாறுகள் எப்படியெல்லாம் பக்குவப்படுத்துகிறது என்று யோசித்து பாருங்க. பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க மிகப்பெரிய இறைநேச செல்விங்கிறது அந்த மனுஷனுக்கு தெரியல. அவர் பார்த்தாரு, ஏதோ பரம ஏழை போல, சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு போல, அப்படித்தான் அவங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அந்த மனிதர் அப்படி நினைக்கிற மாதிரி அந்த சிக்கனையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு போல, பசியின் கொடுமை போல, வேணுமான்னு கேட்கிறாங்க. இப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நான் பசியில பாக்கலப்பா, பொரித்த கோழியை எவ்வளவு அழகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, பாவிகளை அல்லாஹ் இப்படித்தானே நரகத்துல போட்டு பொரிச்சிருவான்னு நினைச்சேன், நான் அப்படியே அதிர்ச்சி அதிர்ச்சியாக நின்று விட்டேன், மூர்ச்சையாக நின்னுட்டேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாம விதவிதமா சிக்கனை வாங்கி சாப்பிட்டு அது பொரிக்கிறத பார்த்து எவ்வளவு அழகா சமைக்கிறாங்கன்னு பாருங்க. அதற்கு கண்ணாடி கூண்டெல்லாம் வச்சு கடைகள்ல அழகா சமைக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் கூட நாம என்ன செய்யல, யோசிக்கல. நமது ஈமான் அப்படி இருக்குது. ஆக வரலாறுகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கனிம பொருளை பங்கிட்டு கொண்டிருந்தாங்க. ஒரு மனிதர் சொன்னாரு, இதுல பரக்கத்து இல்லை அப்படின்ட்டார், இதுல அல்லாஹ்வுடைய நலவு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கனிமத் பொருளை சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்படுறாங்க, கோபம் வருது. ஆனாலும் சகித்துக் கொண்டார்கள், ஜமாளிச்சுக்கிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவங்க கூட்டம் இப்படித்தான் நிராசையாக்கியது, இப்படித்தான் நிந்தித்தது, அது போலதான் இவங்களும் நிந்திக்கிறாங்கன்னு சொல்லி தங்களுடைய மனதை தாங்களே தயார்படுத்திக் கொண்டார்கள், திடப்படுத்திக் கொண்டார்கள். இப்ப வரலாற்றுல மூசா அலைஹிஸ்ஸலாம் பல துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள், பல சங்கடங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள்ங்கிறத நினைத்து பார்த்து தம்முடைய வாழ்க்கையில் அது போன்ற ஒரு சங்கடம் நடக்கும் போது அதை ஒப்பு நோக்கி மனசை சாந்தப்படுத்திக் கொண்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வரலாறுகள் இருக்கிறது, அது நம்மை பக்குவப்படுத்துகிறது, நம்மை பண்படுத்துகிறது, நம்மை பயன்படுத்துகிறது, நம்மை ஒரு நல்ல மனிதராக உருவாக்குகிறது. எனவே வரலாறு ரொம்ப முக்கியம், வரலாற்றை படிக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் ஃபிக்ஹ் கலை வல்லுனர், மார்க்க சட்ட விற்பனர். அவங்க சொல்லுவாங்க, மார்க்க சட்டங்களை விட மார்க்க சட்டங்களை தொகுத்து கொடுத்த அந்த அறிஞர்களினுடைய தகவல்கள் இருந்தால் அது எனக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க.
மார்க்க சட்ட வல்லுனர், மிகப்பெரிய அறிஞர், அவங்க மார்க்க சட்டம் கிடைக்கிறது தான் பெருசா நினைக்கணும். ஆனா மார்க்க சட்டத்தை வகுத்து தந்த அந்த அறிஞர்களினுடைய வரலாறு எனக்கு கிடைத்தால் அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்கன்னு சொன்னா வரலாறு ரொம்ப முக்கியம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புகாரி ஷரீஃப்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கனிமத் பொருளை பங்கிட்ட அந்த தகவல் வருது. அதே போல வரலாறுடைய அந்த விஷயங்கள் இருக்கிறதே, ஒரு அரசாளுகின்றார் என்று சொன்னால் முன்னாள் ஆட்சியாளர்கள் எப்படி இருந்தாங்க, இப்ப என்ன வேணும், நாம எப்படி இருக்கிறதுங்கிறத ஒரு பக்குவம். ஒரு கட்டுரை கலை வல்லுநர் முன்னாடி இருந்த அந்த கலையையும் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையையும் அவர் ஒப்பு நோக்குகிறார். அந்த பழைய வரலாறின் மூலமாக புதிய வரலாறு இவர் படைக்கிறார். இப்படி அனைவருமே சிறியவர் முதல் பெரியவர் வரை, ஏழை முதல் பணக்காரர் வரை, முதலாளி முதல் தொழிலாளி வரை அனைவருக்குமே ஒரு முன்மாதிரி தேவை. அந்த முன்மாதிரி வரலாறு இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டாவதா முதல் விஷயம் வரலாறை படிக்கணும். இரண்டாவது விஷயம் வளர வரலாறை பாதுகாக்க வேண்டும். வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக நமது வரலாறுகள் இருக்கிறதே, சங்கிகளால் அது இல்லாமலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறைநேசர், அற்புதமான ஆட்சியாளர், அவர் கொச்சைப்படுத்தப்படுகிறார். அவரை பற்றிய அவதூறுகள் பரப்பப்படுகிறது. அவரின் பெயரில் இருந்த ஒரு ஒரு ஏரியா, ஒரு தெருவினுடைய பெயர் அப்துல் கலாம் பெயரில் மாற்றப்பட்டது. இப்படியாக பல விஷயங்கள். இஸ்லாம்பூர் என்று இருந்த ஒரு ஊர் ஈஸ்வரப்பூர் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. வரலாறுகள் மறைக்கப்படுகிறது, வரலாறுகளை மாற்றி அமைக்கிறார்கள். எனவே வரலாறு படிக்க வேண்டும், வரலாறை பாதுகாக்க வேண்டும், வரலாறை நம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். நமது வரலாறும் சரி, உலக வரலாறும் சரி, இஸ்லாமிய வரலாறும் சரி, அனைத்தையும் நம் பிச்சிலங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அவர்களுக்கு அறிவித்துக் கொடுக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகனார் அஃபான் இப்னு உஸ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றை, அவர் நபியுடைய வரலாற்றை ஹதீஸ் வடிவில தொகுத்த முதல் வரலாற்று கலை வல்லுநர் என்ற அந்த பெயரை பெறுகிறார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக வரலாறு பாதுகாக்கப்படும். அதே போல மூணாவது விஷயம், உண்மை வரலாறு மக்களுக்கு அடிக்கடி எடுத்து சொல்லப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும். உண்மை வரலாறு எது என்பதை அதிகம் அதிகமாக பகிரப்பட வேண்டும். இப்ப ஒரு மனிதன் மூன்று விஷயங்கள் வரலாறினுடைய விஷயத்தில் கடைபிடிக்கணும். ஒண்ணு, வரலாற்றை படிக்கணும். ரெண்டாவது, வரலாற்றை பாதுகாக்கணும். தேவைக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வரலாறுகள் எடுத்துச் செல்லப்பட வேண்டும்.
எனக்கு ஒண்ணும் தெரியாது அவர் சொல்லிக்குவாருன்னு இல்லை. நமக்கு தெரிந்த விஷயத்தை நாலு பேருக்கு நல்ல உண்மை செய்திகளை பகிர வேண்டும், பொய் செய்திகள் அல்ல. அன்பிற்குரியவர்களே, எனவே வரலாற்றில இந்த மூணு விஷயத்தை கவனிக்கணும். குர்ஆன் ஷரீஃப் நமக்கான முன்னுதாரணம், நம்முடைய முன்மாதிரி, நமக்கான வழிகாட்டி அத்துணையும் குர்ஆன் தான். அந்த குர்ஆனை மூணா பிரிச்சா மூணுல ஒரு பகுதி வரலாறு, ஒரு பகுதி தௌஹீது, இன்னொரு பகுதி மார்க்கத்தினுடைய சட்டங்கள், இன்னொரு பகுதி வரலாறு. பல இடங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் முன்னோர்களினுடைய வரலாற்றை சொல்லி காட்டுகிறார், வரலாற்றை எடுத்துரைக்கிறார். அவ்வப்போது இந்த இஸ்லாமிய சமூகத்தை இந்த வரலாற்றை பாருங்கள், படிப்பினை பெறுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றார். யா உலில் அல்பாப், அறிவுடையவர்களே அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுவான். அறிவுடையவர்களுக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது, பக்குவம் இருக்கிறதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ்லையும் பல வரலாறுகள் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, அதற்கு பின் வாழ்ந்த இறைநேச செல்வர்கள் அவர்களுடைய காலத்திலையும் நிறைய வரலாறுகள். நான் கூட இப்ப சொன்னேன் ராபியத்துல் அதவிய்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அது மாதிரி ஒரு தடவை கூட பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்துல ஜுரைஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் இறைநேசர், இப்ப அந்த இறைநேசர் இருந்தார். இந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜுரைஸ்ங்கிற அந்த இறைநேசர் தொழுதுகிட்டு இருந்தாரு. அவங்க தாயார் அழைக்கிறாங்க. தாயினுடைய அழைப்புக்கு செவி சாய்க்கிறதா தொழுகிறதாங்கிற சந்தேகத்தோடையே தொழுகிறாங்க. தாயாரினுடைய அழைப்புக்கு அவர் செவி சாய்க்கல. எனவே தாயார் சொன்னாங்க, உன்னை ஒரு விபச்சாரியுடைய முகத்துல முடிக்காம நீ மரணம் அடைய மாட்ட அப்படின்னு சொல்லிட்டான். அதே போல ஒரு பெண் வந்தா எப்படியாவது அவரை தன்னுடைய வழிக்கு கொண்டு வரணும்னு பார்த்தா முடியல, அவருடைய இரையச்சம் முடியல, அவரை அதை தாக்க முடியல. ஒரு ஆட்டு இடையன்கிட்ட போய் அவனின் மூலமாக ஒரு குழந்தையை பெற்று அது பிறந்த உடனே இது இந்த ஜுரைஸுக்கு பிறந்ததுதான் சொன்னான். இருந்த மக்கள் எல்லாம் மாபெரிய இறை நேசர் நினைச்சமேன்னு சொல்லி அவரை அந்த மாளிகையெல்லாம் உடைச்சு அவரை இழிவுபடுத்த இழிவுபடுத்திட்டார். இப்ப ரெண்டரை காய் தொழுதுட்டு இந்த இறைநேச செல்வர் என்ன செஞ்சாரு? ஆஹ் அந்த குழந்தைகிட்ட கேட்டாரு, உன்னுடைய த தகப்பனார் யாருன்னு. உன்னுடைய தகப்பனார் யாருன்னு கேட்ட உடனே அந்த குழந்தை பேசியது, என்னுடைய தகப்பனார் இந்த ஆட்டின் இடையன், இந்த ஆடை மேய்க்கக்கூடியவன் தான் என்னுடைய தகப்பனார் என்று அந்த குழந்தை சொல்லியது. அதற்கு பின்பு மக்கள் தங்கத்துல உங்களுக்கு இந்த ஆசிரமத்தை கட்டித்தாரோன்னு சொன்னாங்க. வேணா வேணா, எனக்கு மண்ணடை கட்டி கொடுத்தா போதும்னு அவர் சொல்லிட்டார் என்பது வரலாறு. இப்படி ஹதீசுகளிலும் வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல படிக்கையில சிறிய வயதுல ஆஹ் சமூக அறிவியல் அந்த பாடத்துல நிறைய வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும். முன்னுக்கு பின் முரணான சில தகவல்கள் இருக்கும். ஆனாலும் வரலாறுகள் குழந்தைகளினுடைய ஆழ் மனதிலே ஆழப்பதிய வைக்கப்படுகிறது. அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை, அன்றைய காலம் முதல் வகுப்பறையிலே வகுப்புவாதம் போதிக்கப்படுகிறது என்பதுதான் சொல்ல வருகின்ற விஷயம்.
குழந்தைகளுக்கு வரலாற்றை சொல்லிக் கொடுக்கின்ற நேரத்திலே பல வரலாறுகள் திரித்து கூறப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, வரலாறுகளை நாம சாதாரணமா நினைப்போம். எனக்கு வரலாறு பாடமா தூக்கம் வந்துரும், எனக்கு படிச்சதுலேயே பிடிக்காத பாடம் வரலாறுன்னு சொல்ற பிள்ளைங்க மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அதனுடைய முக்கியத்துவமும் அதனுடைய மகத்துவத்தையும் விளங்காததனுடைய விளைவு. சின்ன வயசுல வரலாறை பத்தி என்ன தெரியும் அவங்களுக்கு? சின்ன வயசுல என்ன தெரியும்? ஆஹ் அந்த நேரத்திலேயே பிஞ்சு மனதிலேயே நஞ்சு வைக்கப்படுகிறது இன்றைய அரசு. இன்றைய சூழ்நிலையில ஆஹ் பிஞ்சு மனசுல நஞ்சை விதைக்கிறார்கள். முன்னாடி வாழ்ந்த அந்த பெருமக்கள் எல்லாம் இந்தியாவை கட்டமைத்து கொடுத்தவர்கள், இந்தியா என்கின்ற ஒரு நாட்டை உருவாக்கியவர்கள். அவர்கள் எல்லாம் தேச துரோகிகளாக, கொடுமைக்காரர்களாக, ராணுவ ஆட்சி செய்தவர்களாக, மதமாற்றம் செய்தவர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிலும் இந்த ஆட்சி வந்ததற்கு பின்பு நிறைய அதில் அவர்கள் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கொடூரமானவராக ரெண்டு விஷயம். இப்ப சமீபத்துல சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல தேசிய அந்த கல்விக் கொள்கையினுடைய அந்த கவுன்சில், ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தினுடைய அந்த கவுன்சில் ஆஹ் சில பாடத்திட்டங்களை எட்டாம் வகுப்புல புகுத்தி இருக்குது, பன்னிரெண்டாம் வகுப்புல புகுத்தி இருக்குது. அதுல சில பாடத்திட்டங்கள்ல மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதுல முகலாயர்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, முன்னாடி வாழ்ந்த அந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் எல்லாம் கொடூரமானவர்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல அவங்க சொல்ற விஷயம் இரண்டு, ஒண்ணு கொடூரமானவங்க, ரெண்டு மதம் மாற்றம் செய்தவர்கள். அன்பிற்குரியவர்களே, பாபர் இந்தியாவை ஆட்சி செஞ்சாரு, பாபர் இந்தியாவை ஆட்சி செஞ்சாரு. பாபரா இந்தியாவை வந்து பிடிக்கிறதுக்கு வரல. ஆஹ் அன்று இருந்த இரண்டு முக்கியமான நபர்கள் பாபரை வர வர சொல்றாங்க, எங்க நாடு ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது, நீங்க இப்ராஹிம் லோடிய வந்து என்ன செய்யுங்க, சண்டை போட்டு பாதுகாத்து கொடுங்கன்னு கூப்பிடுறாங்க. பாபரை வந்து என்ன செஞ்சாங்க, ரெண்டு பேரும் தௌலத் கானும் நானா சங்காவும் ரெண்டு பேரும் பாபரை அழைக்கிறாங்க. வந்து நீங்க எங்களுக்கு என்ன செய்யுங்க, நாட்டை பாதுகாத்து தாருங்கள்னு சொன்னாங்க. அப்புறம் தான் இப்ராஹிம் லோடிட்ட வந்து சண்டை போட்டாரு. அவர் ஒரு முஸ்லீம், பாபர் ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் தான் சண்டை போட்டிருக்கிறார். மதம் மாற்றம் செய்யறவரா இருந்தா அவரோட சேர்ந்து எவ்வளவோ வேலையை பார்த்திருக்கலாம். அன்பிற்குரியவர்கள், அதற்கு பின்பு ராணா சிங் பாபர் இப்ராஹிம் லோடியை வெற்றி கொண்டதற்கு பின்பு ராணா இது இவர் என்ன செஞ்சாரு, ராணா சங்கா பாபர்கிட்டயே சண்டை போட்டார். பாபரை எதிர்த்து நின்றார். பிறகு அவரையும் தோற்கடித்து அவரோட ரெண்டு பிள்ளைகளை ஹுமாயூனுக்கும் காம்பிரானுக்கும் திருமணம் செஞ்சு வச்சார்.
ராணா சங்கா ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர். அவருடைய ரெண்டு பிள்ளைகளை ஒரு முஸ்லிமா இருக்கக்கூடிய தன் மகன்களுக்கு நிக்காஹ் செய்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இங்கு எங்கு மதம் மாற்றம் நடந்தது? இந்துவை தன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்காக என்ன செஞ்சார் அவரு? திருமணம் செஞ்சு கொடுத்து அவங்க எல்லாம் பரஸ்பரத்தை விரும்பினார்கள். இதுதான் வரலாற்றுல பதியப்பட வேண்டிய விஷயம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே மாதிரி ஷாஜஹானுடைய ஆட்சி இருக்கிறதே, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு ஆங்கிலேய பேராசிரியர் இந்தியாவுக்கு வந்தாரு. ஷாஜஹானோட ஆட்சியை பார்த்தார். பொதுவாகவே ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுல நல்லது இருக்கு, கெட்டது இருக்கும். ஆனா நல்லதுதான் மிகைப்பானது. ஏதோ ஒரு சில குறைகள் இருக்கத்தான் செய்யும், குறையில்லாத மனிதன் இல்லை. அந்த குறையை மட்டும் தொட்டு அதை அப்படியே பேர பெருமாளாக்கி புண்ணாக்கி அப்படின்னு சொல்ற மாதிரி இன்று பேசி பெரிதாக ஊதப்படுகிறது. ஆக ஷாஜஹான் அவருடைய ஆட்சியை பற்றி ஆங்கிலேய அந்த பேர பேரறிஞர் சொல்றாரு, ஒரு தந்தை தன் பிள்ளையை பாதுகாப்பது போல இந்த நாட்டை இந்த அரசர் பாதுகாக்கிறார். பதிவு செஞ்ச விஷயம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே மாதிரி அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறைநேசர், சொந்தமா தொப்பி தயாரித்து குர்ஆன் பிரதிகளை எழுதி தனக்கான வருமானத்தை திரட்டி கொண்டவர். வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு இரையச்சமுள்ள எளிமையான ஒரு ஆட்சியாளரை பார்க்க முடியாது. அவரை பற்றியே பல வாரங்கள் பேசலாம். அந்த அளவிற்கு ஐம்பது ஆண்டுகளில் சிறப்பான ஆட்சி தந்த முகலாய மன்னர். சுல்தான்களுடைய ஆட்சியை மட்டும் விட்டுவிட்டு முகலாயர்களுடைய ஆட்சி மட்டும் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் இந்தியாவை எந்த அளவுக்கு மாற்றத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம், இஸ்லாத்திற்கானதாக ஆக்கியிருக்கலாமா இல்லையா? யாருமே எங்கேயுமே அது மாதிரியான ஒரு திணிப்பை செய்யவே இல்லை. போற போக்குல நீதியான நலவான மக்கள் பயன்பெறும்படியான ஆட்சியை நிலைநாட்டியவர்கள் தான் அந்த முகலாய மன்னர்கள். அன்பிற்குரியவர்களே, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரெண்டு தளபதி வச்சிருந்தார். அவருடைய ரெண்டு தளபதிகளுமே ஜெய்சிங், ஜஸ்வந்த் சிங், ரெண்டு பேருமே மாற்று மதத்தை சார்ந்தவர்கள். அதே மாதிரி அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை எதிர்த்த ஒரு அரசர் சிவாஜி, அவருடைய பிள்ளை சாகுவ ஏழு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் தன்னுடைய வீட்டுல வச்சு அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வளர்த்தாங்க. இப்ப அவர்கிட்ட என்ன செஞ்சிருக்கணும், என்னைக்காவது ஒரு நாள் இஸ்லாத்தை பற்றி சொல்லி அவரை மதம் மாற்றி இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் வரலாற்றுல எதுவுமே பதிவு செய்யப்படல. ஆனால் தவறான போக்குகள் பதிவு செய்யப்படுகிறது, தவறான விஷயங்கள் சித்தரிக்கப்படுகிறது. நாம் அதற்கு மதிமயங்கி ஆட்பட்டு விடக்கூடாது. எனவே வரலாறுகளை பாதுகாக்க வேண்டும், வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த அந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் தான் டெல்லியில் இன்னும் சிறுபான்மையினர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியதா பெரியதாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை.
ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரலாறுகள் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. வரலாற்று திணிப்புகள், வரலாற்று கருத்துக்களை முடக்குவது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பெரும்பான்மையாக நடைபெறுகிறது. எனவே நாம் வரலாறுகளை படிக்கணும், வரலாறுகளை பாதுகாக்கணும், ஆ, வரலாறுகளை எடுத்துச் சொல்லி வ- ஒரு அற்புதமான சமூகத்தை கட்டமைக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் ஒரு காலமுமாக இது இருக்கிறது என்பதை உணர்ந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம் சமூகத்தை பாதுகாப்பானாக. இந்த இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்த, இந்த இந்தியாவை கட்டமைத்த அந்த முன்னோடிகளான அந்த முன்னோர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் அவங்க சுன்னத்துல்.